லண்டன் தமிழ் வானொலி பாமுகம் பாட் டிவியை பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கிற உறவுகளுக்கு என் இனிய மாலை வணக்கம். இப்பொழுது மலர்ந்து மனம் பரப்ப வருவது முற்றத்து மலர்கள். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தை பதினைந்தாம் நாளில் இணைந்திருக்கிறோம். பாமுகத்தில் இவ்வாண்டு சமூக ஒருங்கிசைவை மீளவும் வலியுறுத்தும் ஆண்டாகவும், இம்மாதம் உலகத் தமிழ் மொழி நாள் மாதமாகவும், தாய்மொழியை வாழ்வியலாக்குவோம் என்ற குறிக்கோளுடன் இயக்குனர் அவர்கள் இந்த கலையகத்தினை இயக்கி வருகின்றார். அந்த வகையில் இன்றைய இருநூற்றி தொண்ணூற்றி ஓராவது முற்றத்து மலராக இன்றைய மலர் மலர்ந்து மனம் பரப்ப வருகின்றது. தமிழ் மொழி மாத நாளில் தமிழ் மொழியோடு சேர்ந்த ஒரு விருந்தினருடன் இந்த நிகழ்ச்சி இன்று நகரப்போகின்றது. தமிழ் மொழியை தனது வாழ்வில் தமிழ் அடுத்த தலைமுறையினருக்கு கொடுக்க வேண்டும், அதையும் சரியான முறையில் கொடுக்க வேண்டும், இலகுவாக கொடுக்க வேண்டும் என்று தனது வாழ்நாள் முழுவதையும் அதுக்கென அர்ப்பணித்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற திரு இராசரட்ணம் சுப்பிரமணியம் அவர்கள். அவர் Canada வில் வாழ்ந்து கொண்டிருப்பவர், எழுத்தாளர். நிறைய இடங்களில் தனது விரிவுரைகளை நடத்தி இந்த தமிழ் மொழியை அடுத்த சந்ததிக்கு இலகுவாக கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். கனடிய தமிழ் சங்கத்துடன் இணைந்து சங்கமாக அமைத்து ஒரு தமிழ் பள்ளியையும் சிறப்புற நடத்தி வருகின்றார். படிமுறை தமிழ் என்ற ஒரு அமைப்பின் ஊடாக இந்த தமிழ் மொழியை இந்த உலகிற்கு, இந்த பிள்ளைகளுக்கு இலகுவாக கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடனும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இவரது திறமைகள் இன்னும் பல இருக்கின்றாலும் அவரது ஆளுமைகளோடு நாங்கள் அவரது அனுபவங்களையும் கேட்டு அறிய போகின்றோம். அவரை எனது முற்றத்து மலர் நிகழ்ச்சிக்குள் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். வணக்கம் எழுத்தாளர் திரு ராஜரட்னம் அவர்களே.
வணக்கம் திருமதி சாந்தினி அவர்களே, வணக்கம்.
முதலில் இந்த நிகழ்வுக்கு உங்கள் வரவினை ப பதிவு செய்த போது அதற்கு அனுமதி தந்து வந்தமைக்கு எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நானும் இந்த மக்களோடு இது மக்களுக்கான பணியில் ஈடுபட்டிருப்பவன். அதுவும் தமிழ் சார்ந்து தமிழ் மொழி மாசத்தில் என்னை அழைத்திருக்கிறீர்கள். எனக்கு இந்த வாய்ப்பை தந்தமைக்கு உங்களை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்
மிக்க நன்றிகள். நீங்கள் தமிழோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். முதலில் உங்களது மூன்று நூல்கள் இதுவரை இந்த இலக்கிய பரப்பில் வெளிவந்திருக்கின்றன.
தமிழீழம் பண்பா நாடும் அரசும், அடுத்தது வேரும் விழுதும் பண்பாடு தொடர்பான ஒரு இல இலக்கியம், அடுத்து மொழியிலும் மொழியியலும் பண்பாடும் பயன்பாடும் படிமுறை தமிழ் என்ற ஒரு நூலையும் வெளியிட்டு செய்து அதனை இந்த எங்களது தமிழ் இலக்கிய பரப்பில் உலாவ விட்டிருக்கின்றீர்கள். இந்த ஆளுமைகள் எல்லாம் உங்களிடம் இருக்கும் பொழுது நீங்கள் இவற்றை இன்னும் உங்களது ஆளுமைகளை அடுத்த படிநிலைகளுக்கு கொண்டு செல்வதற்கு எல்லோரும் முயலுவார்கள். ஆனால் நீங்கள் இந்த தமிழ் மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த படிமுறை தமிழ் என்றதை உருவாக்கி அதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனை எங்களுக்குள் ஒரு படிமுறை தமிழ் இருக்க வேண்டும், தமிழ் பிள்ளைகளுக்கு வருங்கால தலைமுறையினர் அதை ஒழுங்காக அழகாக கற்க வேண்டும் என்று அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. இந்த படிமுறை தமிழை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் உங்களுக்குள் ஏற்பட்டது?
நல்ல ஒரு கேள்வி. நான் நைஜீரியாவில் கெமிஸ்டாக பெனுவே சிமெண்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது நாட்டில் உள்ள எங்கள் தாயகத்தில் உள்ள போர் சூழல் சம்பந்தமாக பிள்ளைகளும் வளர்ந்து வளரும் பொழுது திரும்பி போக முடியாது. நான் கனடாவுக்கு புறம்பெயர்த்தேன்.
ஓம்
கனடாவுக்கு வந்து அங்கே ஜி சிலிக்கோனில் நான் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு புலம்பெயர்ந்து முதல் வருகின்ற பிள்ளைகளுக்காண்டி கல்லூரி ஒன்றை, தமிழ் மொழி கற்பிப்பதற்கான கல்லூரியை நிறுவ வேண்டும் என்று சொல்லி அதை நிறுவினேன்.
ஓம்
நிறுவி அதுல தமிழ் மொழியும் கலைகளையும் நான் கற்பித்துக் கொண்டு வந்தோம்.
ஓம்
ஆஹ் கற்பித்துக் கொண்டு வரும்பொழுது இந்த கற்பித்தல் உலக உலக அளவில் ஆஹ் எங்கும் தமிழர்கள் கற்பிக்கின்றது ஒரு ஒருமித்த பாடத்திட்டமாக ஒரு அலகுகளை கொண்டு இருக்க வேண்டும் என்ற கொள்கையோடு ஜெர்மனியில் கூடி நாங்கள் ஒரு பொதுவான பாடத்திட்டத்தை உருவாக்கும் விடயத்தை கூட முன்னெடுத்திருந்தோம்.
ஆம்
அதில் அதே நேரத்தில் சமாந்தரமாக நான் கனடாவில் படிக்கின்ற பிள்ளைகள் மத்தியிலே தமிழ் பொது தேர்வு நடத்துவோம். இந்த ஐரோப்பாவிலே நீங்கள் நடத்துவீர்கள், அதுபோல தமிழ் திறன் பொது தேர்வு நடத்துவோம்.
ஆம்
அந்த தமிழ் திறன் பொது தேர்வில் மூன்றாம் வகுப்பில் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மூன்றாம் வகுப்பில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு பிள்ளைகள் தேர்வுக்கு நின்றார்கள்.
ஓ
எட்டாம் வகுப்பில் எண்பத்தி ஆறு பிள்ளைகள் தான் நின்றார். அப்ப மூன்றாம் வகுப்புக்கும் எட்டாம் வகுப்புக்கும் இடையில கிட்டத்தட்ட எழுநூறு பிள்ளைகளை காணவில்லை. அப்படியே கடந்த காலத்தை எடுத்து பார்த்தாலும் அதே மாதிரி பிள்ளைகள் கற்பித்தலை, தமிழ் மொழி கற்பித்தல் என்று ஒதுங்கி போய்விட்டார்.
ஆம்
ஆஹ் இதே ஒதுங்கி போய்விட்ட ஏன் ஒதுங்கி போய்? ஆனால் அதே வேளையில் நாங்கள் அங்கு எங்களோட கல்லூரியில் படிப்பிக்கின்ற நடனம், இசை, மிருதங்கம், வயலின், கீபோர்டு எல்லாத்துக்கும் வர்றார், கலை வகுப்புகளுக்கு வர்றார். ஆனால் தமிழை விட்டு விட்டார். அப்ப அந்த பிள்ளைகள்கிட்ட பட்டியல் எடுங்கள் எடுத்து பார்க்கும்போது இருநூறுக்கு மேல ஒவ்வொரு பிள்ளைகளாக அழைத்து நீ ஏன் தமிழ் படிக்க வார இல்லை, எந்த வகுப்புல விட்டா, என்ன காரணத்தை சொல்ல. அப்ப அவர் ஆரம்பத்தில் சொல்ல மாட்டேன்றார்கள். நான் சொன்னேன், உங்களை படிக்க சொல்லி கேட்க இல்லை, இது வேறு தேவை காட்டி சொல்லுங்கள் என்று அவர்களை அன்பாக அழைச்சி கேட்டபோது அவர்கள் பல்வேறு காரணங்களை சொன்னார். அந்த காரணங்களை பட்டியலிட்டேன். ஒரு நூற்றி இருபது புள்ளி எட்டு எடுத்துட்டு நான் நிப்பாட்டிட்டேன். அவர்கள் சொன்ன அத்தனை காரணங்களை நான் பட்டியலிட்டு பார்த்தபோது தமிழ் மொழி கற்பித்தல் உள்ள அந்த சிக்கல்கள் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் அதை வெவ்வேறு தொழில்நுட்பங்கள், கணனிகள், வெவ்வேறு விளையாட்டு முறைகள், எத்தனையோ முறைகளை மாற்றி மாற்றி எல்லாம் செய்து அதை கற்பித்தலில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதை விட ஆசிரியர்களுக்கு பயிற்சி பட்டறைகள், கருத்தரங்கள், இதுகளெல்லாம் வச்சு செய்து கொண்டிருக்கிறோம். என்றாலும் பிள்ளைகள் படிப்பில முன்னேறில வரையில்லை.
ஆம்.
இது Canada வில் மாத்திரமில்லை, உலகம் முழுக்கதுமே இதுதான் நிலைமை.
நிச்சயம். ஆம்.
இல்லை, உலகம் முழுக்கவும் இதுதான் நிலைமை. தமிழர் ஈழத்தமிழர்களுக்கு இல்லை, இந்திய தமிழரிடத்திலும் கூட, மலேசியா எங்குமே இதுதான் நிலைமை. சிங்கப்பூர்லும் தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் தமிழ் கட்டாய பாடப்பட்டபடியா எல்லாரும் படிக்கணும்.
தாய்மொழியாக இருக்கு.
ஆனால் மேட்சில தொண்ணூற்றி எட்டு எடுப்பான், தமிழில் எண்பத்தி ரெண்டு தான் எடுப்பான்.
ஆம்.
இப்படித்தான் நிலைமை இலங்கையில கூட. அப்ப இந்த நிலைமை ஏன் தமிழுக்கு? இதுல என்ன ஒரு பொருள், அந்த காரணங்களுக்கு எல்லாம் எனக்கு தெரிஞ்சதாக இருந்த பொழுதும் ஒரு காரணம் புதுமையாக இருந்தது. அஞ்சாம் வகுப்பில் ஒரு புள்ள விட்டுட்டு போனான். அப்ப சரி சரி இந்த அஞ்சாவது புத்தகத்தை வாசி பார்ப்போம்னு சொல்லி சொன்னால் வாசித்தான். நல்லா தானே வாசிக்கிறேன், ஏன் என்ன அப்பயே நீ விட்ட நீ சொல்லு நான் கேட்டேன். சார் நான் வாசிக்கிறேன், ஆனா என்ன வாசிச்சேனான்னு எனக்கு தெரியாது. அவனுக்கு பொருள் தெரியல, வாசிக்கிறது வாசிச்சானே ஒழிய பொருள் தெரியல.
ஆமா.
அப்ப இப்படியாக இந்த மாணவர்களுக்கிடையே உள்ள சிக்கல்களை பட்டியலிட்டு அதை எவ்வாறு தீர்க்க வேணும் என்றதை நான் தொல்காப்பியம் முதல் தொல்காப்பியத்தை தொல்காப்பியத்துக்கு என்ன ஒரு பேர் இருந்து போக்கர் பன்வலன். போக்கு வேண்டா எங்கட கட்டுப்பாடு இல்லாமல் நாங்கள் இழக்கிறதான் போக்கு, வயிற்று போக்கு.
ஆம்.
அதை நிப்பாட்டக்கூடிய தடுத்து நிறுத்தக்கூடிய நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தை ஒரு பத்து தரம் படிச்சேன். படிச்சு நானாக படிச்சு படிச்சு தான் ஒரு விடயத்தை கண்டுபிடித்தேன். நாங்கள் தமிழை கற்பிக்கின்ற முறை தவறான முறை. தமிழ் மொழி படிப்பதற்கு கடினமானதும் அல்ல, தமிழ் மொழி படிப்பிக்கின்ற முறை நாங்கள் கடினமானதும் இல்லை, நாங்கள் படிப்பிக்கிற முறையே தவறான.
இதை கண்டு கொண்டேன். இது நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வன்னியில சிவத்தம்பி ஐயா தலைமை, சண்முகதாஸ், மனோன்மன் சண்முகதாஸ், அங்க உள்ள பேராசிரியர்கள், சந்திரசேகரன், உலகத்துல இங்க ஜெர்மனியில இருந்து கூட நகுலேஸ்வரி, வரதன், அங்கால நோர்வேலிருந்து சிவதாஸ், அங்கால ஆஹ் எல்லாரும் வந்தார்கள், எல்லா நாட்டுக்காரரும் வந்தார்கள், சாசிஎஸ் எல்லாரும் வந்திருந்தார்கள். அப்ப அதில நான் சொன்னேன், நாங்கள் இப்ப படிப்பிக்கிற முறை தவறான முறை, இப்படி படிப்பிச்சால் அழிவு. முதல் நாள் தாசியஸ்க்கு பெரிய சண்டையே வந்தது. அது இப்ப இதை பற்றிய மூன்றாம் நாள் சிவத்தம்பி ஐயா த என்னை கூப்பிட்டு கேட்டார், என்னடா தம்பி சொல்றேன். நான் விளங்கப்படுத்தினேன். மூன்று மாசத்துக்கு பின்பு தலைமையகத்திலிருந்து கூப்பிட்டு சொன்னார்கள், நீங்கள் அந்த முறையை செய்யுங்கோ, இதுதான் சரியான எல்லாத்த கருத்து. ஆனா நான் இந்த பாட்டிலையும் அதை செய்ய முழிக்கிட்டேன்.
ஓ
அதை தொடர்ந்து பணியாற்றி இந்த படிமுறை தம் கற்பித்தல் முறையை உருவாக்கினேன். உருவாக்கி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு எங்களோட அமைப்பு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் அந்த கட்டமைப்பை இழந்துட்டோம்.
ஓ
இருந்த பொழுதும் அதை முன்னெடுக்க வேண்டும் என்று எல்லாரையும் நாடினேன். ஒரு தரம் திருப்பி பார்க்கிறேன். நான் அது நானால் அந்த இந்த விடயத்தை சொல்லினவர்களுடைய ஆத்மாவை ஆகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழுக்காகவும் அதை நான் தனிப்பட்ட முறையில் முன்னெடுத்து இன்றைக்கு இது உலகம் முழுக்க பரவாய் கொண்டு இருக்கின்றது. இந்த நான் இந்த எழுதும் பொழுது எனக்கு உள்ளத்துக்குள்ள இந்த பயம், தமிழ்நாடு இது எப்படி பார்க்குமா? பெரிய ஆச்சரியம் என்னன்னா, தமிழ்நாடு அரசு உங்க நீங்கள் கையில வச்சுக்கிற நூலை பார்த்தா தெரியும், இந்த நூற்று அதுல முன்னுரையில இந்த நூற்றாண்டுக்கான தமிழ் கொடை அன்று தந்திருக்கிறார்.
ஆ ஆமாம் ஆம்
Is a gift for the century இந்த முறை. இந்த நூல் வெளியீட்டில் அமைச்சர் பேசுகிறார், தொல்காப்பியத்துக்கு பிறகு இதுதான் நூல்.
ஆமாம்.
சுந்தரமூர்த்தி சார் எங்களுக்காக ஜெர்மனியில வந்து இந்த புத்தாமண்டினவர், அவர் அவர் சொன்னார், இலக்கணமும் மொழியல் மொழியலும் இதுதான் நூல் அப்படின்னு சொல்லி அவர் அதுல பேசியிருக்கிறார்.
ஆமாம்.
எல்லாருக்கும் முன்னாலும் நான் அந்த பெரிய சபையில கூட நான் வலியுறுத்தி சொன்னது, தமிழ் மொழி படிப்பதற்கு கடினமான மொழியும் அல்ல, நான் கற்பிக்கிற முறை கடினம் என்று எண்ணாதீங்க, நான் கற்பிக்கிற முறையே தப்பு, இதை நீங்க நாங்க பேசுவோம், மேல் மண்டா வாருங்க பேசுவோம்.
ஓ
இவ்வாறுதான் அந்த தமிழகம் இதை வரவேற்று ஏற்றுக்கொண்டது. அதுதான் என்னுடைய ஆசை.
நிச்சயம். ஆம்.
அதை விட மலேசியா ஏற்றிருந்தது.
ஏற்றுக்கொண்டு அவர்கள் சிலங்கூர் மாநிலத்தில இந்த முறையில கற்பிக்க துவங்கியிருக்கிறார்.
ஆம்.
அதை விட இன்றைக்கு அது ஆஸ்திரேலியாவில் எட்டு மாநிலங்கள்ல சிட்டியை தவிர எல்லா மாநிலமும் இந்த முறையை கற்பிச்சு பயன்படுத்துகிறார்கள். ஒரு பிள்ளைகளும் விட்டுட்டு போகவில்லை. இன்னும் மெல்போர்னில் எல்லாம் இந்த முறையை அந்த கல்லூரி எடுக்கும் பொழுது இருநூற்றி எண்பத்தி ஏழு பிள்ளைகள் தான் இருந்தார். கேட்கலாமா ராதாட்சி? எல்லாரும் எங்களுடைய ஆக்கள் தான் கனப்பேற்று.
ஆ.
இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூறு பிள்ளைகள் படிக்கிறார்
ஓ.
விக்டோரியா தமிழ் சங்கத்தில். அப்படி எல்லா இடமும் எல்லா பாடசாலைகளிலும் பிள்ளைகள் ரெண்டு மூணு மடங்காக போனதும் விட்டு நான் ஏன் சொல்றேன் என்றால், முந்தி கனடால விட்டுட்டு போறவங்க நாலாம் அஞ்சாம் வகுப்புல விட்டுட்டு போய் எட்டாம் வகுப்புல தொண்ணூத்தி ஆறு இருந்து இன்றைக்கு பல்கலைக்கழகம் மட்டும் ஒருவரும் விட்டுட்டு போக இந்த முறையில் கற்க அந்த மாணவர்கள் எவரும் இந்த கற்பித்தல் இருந்து ஒதுங்கி போக. அது மாத்திரமில்லை, பல்வேறு ஆசிரியர்களை நாங்கள் உருவாக்கிக்கிறோம் இந்த முறையில படிக்கிறது.
ஆம். அது ஆமா, எனது கேள்வி அடுத்ததாகத்தான் இருந்தது.
அந்த பிள்ளைகளே புள்ள பிள்ளைகளே
ஏனென்றால் நீங்கள் உருவாக்கிட்டீங்கள், இதை உருவாக்கி கொண்டு வந்துட்டீங்க, இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் அடுத்த வேலையாக உங்களுக்கு இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் யார் இதை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறார்கள் என்றால் உண்மையில படிப்பிக்கிறவர்கள் தான் இதனை அடுத்த ஆட்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்கள் அடுத்தது ஆசிரியர் மேரிடத்தான் நீங்கள் இதை நோக்கி செல்ல வேண்டிய தேவை இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ஆமா, நான் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல இருந்து தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு நான் கருத்தரங்களை வச்சு எல்லார் மனதிலும் இருந்த கேள்வி, ஏன் தஞ்சை பல்கலைக்கழகத்துல கூட ஒரு கேள்வி கேட்டார், நீங்கள் இது தவறான முறை என்று சொல்லுவீர்களே, இந்த முறையில படிப்பிச்சு எங்களுக்கு இடையில இவ்வளவு காலம் நாங்கள் படிச்சு எங்கள்கிட்ட ஒரு புலமை வாய்ந்தவர்கள் வர இல்லையா, எழுத்தாளர்கள் வர இல்லையா, கவிஞர்கள் வர இல்லையா, ஆஹ் அறிஞர்கள் வர இல்லையா, அப்ப நாங்கள் இங்க இதுல இருக்கிறதுல வேணும் தமிழ் பிஎஸ்சி என்று சொல்லி இவை நாங்கள் உடன் வர இல்லையா, இந்த எப்படி நீங்கள் இது தவறான முறை என்று சொல்லுவீர்கள்?
ஆ. ஆ. பிள்ளையன். ஆ.
நான் சொன்ன நல்ல கேள்வி, இப்படி நீங்கள் சிந்திக்காததான் தப்பு. உங்களோட கேள்வி நல்ல மறுமொழி சொல்றேன்.
ஆ.
ஆனா அதுக்கு முதல் எனக்கு நீங்கள் ஒரு பதில் சொல்லும். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லும்.
ஆ.
இவ்வளவு காலம் என்று சொன்னீர்களே, இப்ப நாங்கள் கற்பித்துக் கொண்டிருக்கிற முறை எவ்வளவு காலமாக எங்கள் மத்தியிலே இருக்கு? ஐயாயிரம் வருஷம், ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷம், நூறு வருஷம், ஏதோ கொண்டு சொல்லுங்க. எவ்வளவு காலமாக நாங்கள் இந்த முறைப்படி கற்பித்துக் கொண்டிருக்கிறோம் அந்த கேள்வி கேட்டால் அவர்களிடம் பதில் இல்லை.
ஓ!
நீங்கள் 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 இது நீங்கள் இவ்வளவு காலம் என்று சொன்னீங்க, எளிமையாக சுலபமாக சொல்லி முடிச்சு போட்டீங்க.
ஆம்.
இங்க சொல்லுங்க எவ்வளவு காலம் படிப்பிக்கிறோம்,
பதில் இல்லை.
அதுக்கு பதில் இல்லை.
நிச்சயமா. ஆமா.
அப்போ பேராசிரியர் கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளவு காலமாக படிப்பிக்கிறோம். ஏன் அப்ப பழைய முறை வேறையா இருந்தால் அது வந்து மாறணும், இந்த காரணத்தை சேர்த்து எங்களுக்கு சொல்லுவீங்களோ? நான் தாராளமாக சொல்றேன் என்று போட்டு நான் சொன்னேன். உலகத்தில் உள்ள மொழிகளை மூன்று விதமாக பிரிக்கலாம். ஏழாயிரத்தி நூற்றி சொச்ச மொழி இருக்கு.
ஓ!
அந்த மூன்று விதமாக பிரிக்கலாம்னா தனி மொழி, சைனீஸ் மொழி, சீனாக்காரற்ற மொழி தனி மொழி, ஒரு வடிவம், ஒரு சொல்லு அல்லது ஒரு பொருள். ரெண்டாவது லத்தீன் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஐரோப்பிய மொழிகள், பிரான்சோ ஜெர்மனோ இங்கிலீஷோ எல்லாம் லத்தீன் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஐரோப்பிய மொழி. இது கூட்டு மொழி என்று சொல்லுவார். எனக்கு ஜெர்மன் தெரியாது, ஆங்கிலம் தெரியுமன்றபடியா சொல்றேன். எம் கூட்டு மொழி என்றா என்ன?
ஆ.
M O T A G R mother. ஒரு ஆங்கிலம் தெரியாதவனுக்கு M O T H R அப்படி சொல்லி பாருங்க, மதர் என்று சொல்லுவான், அப்படி சொல்ல மாட்டான்.
இல்ல, இல்ல.
கூட்டி மனதுக்குள்ள செல்ல தலைக்குள்ள செலுத்துவோம்.
ஆமாம்.
M O T H R mother, M O T H R mother, F A T H R father அப்படின்னு சொல்லி எழுத கொடுத்து அதுதான் ஒரு எழுத்தொலிகளை கூட்டி ஒலிப்பதனால் ஒரு கூட்டு மொழி. தமிழ் மொழி ஒட்டு மொழி, அசியசியாக ஒட்டி பிறந்த மொழி, நேரசை நிரேசியாக ஒட்டி பிறந்த மொழி. அம்மம்மாண்டா அம் மம் மா, அம்மம்மா வந்துடுது. ஆ உம் மா உம் மா அம்மம்மா வராது. அம் மம் மா சொல்லி பாருங்க, அம்மம்மா வருது.
ஆமா. ஆமா.
அப்படி அந்த அசியசியாக வாசிக்கிறது, அசியசியாக எழுதுறது, அசியசியாகத்தான் எங்கட சொல்லு புறக்குது. அது நாங்கள் அதிலேயே பிளவுட்டுட்டோம். அப்ப இது எப்ப வந்தது இந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு என்றால், தமிழ் மொழி முதல் எழுத்தண்டா என்ன? ஒலி வடிவம்தான் மொழி. இங்கு உந்தியில இருந்து எழுந்து வர காற்று மேல் எழுந்து வருவதால் அதுக்கு எழுத்தண்டு பேர்.
ஆமா.
அது ஐரோப்பியர்களுக்கு இது தெரியாது. வீரமாமுனிவர் வந்து ஐரோப்பியர்கள் தமிழ் கல்வியை தங்களோட கையில எழுத்து போய் ஆங்கிலேயர்கள் வீரமாமுனிவர் நெடுங்கண கட்டவனை உருவாக்கினார். எப்படி உருவாக்கினார்? தொல்காப்பியம் அகர முதல் நகர ரூபாய் எழுத்தென்ப அகர முதல் நகர நகர வடிவாய் முப்பது என்று சொல்லு. முப்பதுதான் எங்களோட எழுத்து அன்று சொல்ல தொல்காப்பியர் என்ன செய்தார்?
ஆமா. ம்.
அந்த முப்பதையும் உயிரும் மெய்யும் சேர்ந்தது எழுத்தல்ல, அது உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்தா இன்னும் ஒரு எழுத்து வராது, அது அசை.
ஆமா. கூட்டல். ம்.
அதை அந்த வரி வடிவங்களை அவர் எழுத்தென்று எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் ஐரோப்பிய மொழி கூட்டு மொழி அப்படித்தான் இருக்குது, வரி வடிவம் மாத்திரம்தான் அதுக்கு.
ஆமா.
அப்ப வரி வடிவமாகிய இருநூற்றி பதினாறு உயிர்மெய்யை எழுத்தென்று எடுத்து ஓசை நிறைவுக்காக சொல்லப்பட்ட அகைனத்தையும் கூட ஒரு வரிவடிவம் அதுக்கு புரிம்பா நாங்கள் வச்சிருந்தபடி அதையும் ஒரு எழுத்தண்டு எடுத்து இருநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லி அட்டவணை செய்து எங்கள்கிட்ட தந்து தங்கட மொழி மாதிரி எழுத்துக்கூட்டி பற்றி பண்ணிவிட்டார்.
ஆமா.
அதால நாங்கள் நேதச நிதேசியாக அசியசியாக சொல்ற தன்மை இழந்தோம், மரபு கவிதை இழந்தோம், திருக்குறள் கூட வாதிச்சு விளங்க இல்லாத நிலைக்கு போயிட்டோம். எங்கட சொற்களின் அமைப்பியலை துறந்தோம். அந்த அமைப்பியலை துறந்ததால பொருள் சொற்களின் பொருளே தெரியாது. இப்ப நான் உங்களோட பேசும்பொழுது கூட சொல்லியிருந்தேன், இப்ப நாங்கள் இது நடக்கிறது நிகழ்ச்சி, நாங்கள் மேடை நிகழ்ச்சி நேர நிகழ்ச்சியில போனீங்கள் என்றால் நிகழ்ச்சியில கையில வச்சுக்கொண்டு பேசுற சொல்வார், அடுத்த நிகழ்வாக இது நடக்கும். நிகழ்வு வேறு, நிகழ்ச்சி வேறு. நிகழ் அந்த
நடக்கிறது.
அடி அடிச்சொல்லோட பின்னொட்டு பூவை சேர்த்தா நிகழ்வு, பின்னொட்டு சிய சேர்த்தா நிகழ்ச்சி. பின்னொட்டுகள் வேற வேறையாக இருக்கும் பொழுது அந்த சொல்லின்ற பொருளும் வேறு.
ஆமா.
அதாவது விளங்கப்பட்டு சொல்லணும்னா, எங்களோட ஊர்ல நாங்கள் ஒரு விழா மரத்தின் அடியை எடுத்து அதுல ரோசா கண்டு ஒட்டினோம்னா ரோசா பூ, அதான் ஒட்டு.
ஆமா. ஆமா.
அதுக்குள்ள மாங்கண்டு ஒட்டினோம்னா மாங்கண்டு வேறு. அப்ப இந்த அடியாக நிகழ்வன்றதை எடுத்து வச்சுக்கொண்டு பூ ஒட்டினோம்னா அது நிகழ்வு, அது வேற சாப்பாடு. சீ ஒட்டினோம்னா நிகழ்ச்சி, அது வேற பொருள். இது கட்டாயம் ரோசும் மாவும் ஒன்றா இருக்காது, வேறு வேறு.
ஆமா.
நாங்கள் ஒட்டுறது வேறையாக இருந்தா பொருள் வேறையாக இருக்கும். ஆனா இந்த தமிழ் உலகத்துல பாருங்க, எத்தனை சொற்கள் அப்படி நாங்கள் பயன்படுத்துறோம், பொருளே எங்களுக்கு தெரியாது. உணர்வு உணர்ச்சி ரெண்டும் ஒன்றாக பேசுவோம்,
ம்.
வருதல் வருகை ஒன்றாக பேசுவோம். அப்ப இந்த எங்கள்கிட்ட மொழி ரெண்டு வித சொற்கள் ரெண்டு விதமா பிறக்குது. ஒன்று அசியசியாக பிறக்குது, ரெண்டாவது பின்னொட்டு வழியில பிறக்குது. இவற்றை நாங்கள் படிப்பிக்கல,
ஆம்.
இந்த முறையில படிப்பிக்கல. அதாவது இந்த ஒரு சாதாரணமாக நாங்கள் புழக்கத்தில் உள்ள சொற்களின் பொருளே தெரியாமத்தான் நாங்கள் தமிழை பேசிக் கொண்டிருக்கிறோம்,
ஆம்.
பிளவுளையாக பேசுவோம்.
ஆம்.
இது எல்லாத்தையும் கண்டு கொண்டு இதை திருத்தி அமைச்சோம். இதுதான் ஆங்கிலேயர்கள் இந்த முறை, ஆங்கிலேயர்கள் எங்களுக்கு தந்த முறை ஒழிய நாங்கள் இவ்வளவு காலம் கற்ற முறை அல்ல.
ம். ம்.
எங்கட முறை அசியசியாக நாங்கள் படித்த முறை, அசியசியாக எப்படி படிப்பிக்கிறது என்று நான் உருவாக்கியிருக்கிறேன்.
படிப்பு.
அதை நான் சொன்னேன், எல்லாரும் வரவேற்றார்.
ஆமா.
உண்மையில இந்த முறையினை எல்லா இடங்களிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற உங்களோட முயற்சியில இப்பொழுது நீங்கள் எந்த அளவுக்கு அதனை எட்டி இருக்கிறீங்களா நினைக்கிறீங்க?
நான் வெளிப்படையாக சொன்னால் ஐரோப்பிய நாடுகள்ல சாதாரண கதைச்சு பார்த்தேன். அவர்கள் இல்லை, நான் ஒருத்தர் மனநோக்க தேவையில்லை, உண்மையை பேசுறேன். நான் திறமறந்து நான் உண்மையை பேசுறேன்.
ம். ஆம்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு உங்க பள்ளிக்கூடம் நடத்துறவர்கள் எல்லாரும் வியாபாரிகளாக விட்டார். ஒருவரும் தமிழ் கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா என தெரியல. இந்த புத்தகத்திலே நான் முன்னும் எழுதியிருக்கிறேன். இது இந்த வரலாறு ஏன் இந்த எழுதினேன். வன்னியில கூட்டம் நடந்து சிவத்தம்பியை சொல்லி இது எழுதினேன். எல்லாருக்கும் தெரியும். நகுலேஸ்வரி கூட இந்த அங்க வந்து பாட்டு பாடி கொண்டிருந்தவாது மனவருத்தத்தோடு தான் சொல்றேன். ஈழத்தமிழர்கள் ஐரோப்பாவில இயற்கை இல்லை. அந்த இயற்கை இல்லைன்னா அவர்கள் விரும்பி கேட்க இல்லை. ஆனால் தமிழ்நாடு தனியார் கல்லூரிகள் அரசு இந்த முறைக்கு மாற்றத்துக்கு முன் வந்திருக்குது. ஆஸ்திரேலியா ஏற்றுக்கொண்டு, ஆஸ்திரேலியாவில் சிட்னியை தவிர மற்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த முறையை எடுத்து அரசு எடுத்து படிப்பிக்கிறார். நான் அந்த ஆசிரியர்களுக்கு தொடர்ந்து இந்த முறையை பயிற்சி அளிச்சு கொண்டிருக்கிறேன். பிஜியில தமிழ் அழிஞ்சு போச்சு.
ஓம்.
நான் போய் அங்க அங்க போய் பார்த்துட்டு வந்து தமிழ்நாடு அரசு ஒரு கதைச்சு பிஜிக்கு ஆசிரியர்களை அனுப்பி நான் அவர்களுக்கு போய் இந்த முறையில புத்தகங்கள் என்னோட நானே ஒரு அஞ்சூறு புத்தகங்கள் கொடுத்து செட் கொடுத்து படிப்பிக்க துவங்கி இப்போ அபாரமாக படிக்கிறார். மோடி கூட போன மாசம் பேசியிருந்தார், பிஜியில நாங்கள் தமிழை காட்டி ஒழிப்போம். அவர் என்ன செய்தது? அந்த டீச்சர்ஸுக்கு மத்திய அரசுக்கு காசு ஒதுக்கி கொடுத்தவே அதுல காதுல போனது. அங்க ஹை கமிஷனர் போய் நூறாவது ஆண்டு விழாவில் அங்க பிஜியில பிள்ளைகள் எல்லாம் பிஜியன் கூட தமிழை இப்ப விரும்பி படிக்கலாம்ன்றதை அறிஞ்சு ரிப்போர்ட் பண்ணோன்னு அதை எடுத்து பேசுது. பொலிட்டிஷியன் எப்படியும் பேசட்டும், அதை பற்றி ஒரு வேற.
ஆமாம்.
அதே போல மொரிஷியஸ், இந்த தென்னாப்பிரிக்கா, இந்த நாடுகள் எல்லாம் இப்ப இந்த முறையில மாற்றத்துக்கு மொரிஷியஸ் அரசாங்கமே முன் வந்து எடுக்க எடுக்குது இந்த இந்த முறைக்கு மாற்றம்.
ஆமாம்.
அப்படி படிப்படியாக இது நான் தொடர்ந்து ஒவ்வொரு நாடுகளாக தமிழ் மொழியை இழந்த ஒவ்வொரு நாட்டிலும் போய் இதை நான் மீட்டு கொண்டு வரேன். தலைவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அந்த தமிழை படிப்பீங்கோ, தமிழ் தேசியம் உருவாகும். நான் அதைத்த பணியை செய்து கொண்டு வரேன்.
ஆம்.
ஆம். இவ்வாறு மெல்ல
தமிழை இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் தமிழ் மொழி கூடாக, இப்ப தமிழ் மொழி கூடாக போகும்பொழுது எல்லாரும் அந்த தமிழர் என்ற உணர்வோடு வாழ்கிறார். அந்த பணியை நான் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக வரவேற்கத்தக்க வேண்டிய பணி. எல்லோரும் பயன் இதுல உணர்ந்து அந்த பயனை பார்த்து அந்த அதை உணர வேண்டும் என்று நினைக்கின்றேன். இதால் ஒரு பயன் இருக்கின்றது, இந்த பயனால் இவ்வாறு பிள்ளைகள் பயன் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு நீங்கள் நான் நினைக்கிறேன் அதை நீங்கள் இனி ஆவணப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். இதனால் பயன் பெற்று அதை ஆவணப்படுத்தி கொண்டு வந்து காட்டும் பொழுதுதான் அதை நம்புவார்கள் என்று நினைக்கின்றேன்.
இல்ல, அதாவது வந்து நான் அடிப்படையில நான் கெமிஸ்டா இருந்து வேலை செய்தேன். நாங்கள் பள்ளிக்கூடம் நடத்துகிறோம், அதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும்.
ஆம்
உங்க உள்ள இங்கிலாந்துல உள்ள எல்லாரும் கூட இதை பற்றி கதைச்சு எல்லாரும் என்ன நினைக்கிறார்கள் என்றால், தாங்கள் ஒரு புத்தகம் வச்சிருக்கோம், தாங்கள் ஏதோ முறையில் அதை செய்து கொண்டிருக்கிறோம், இதுக்குள்ள இதை கொண்டு வந்தா கரைச்சல், வியாபாரத்துக்கு கரைச்சல் என்று பார்க்கிறார்கள் என்று நான் வெளிப்படையாக சொல்றேன்.
ஆம்
அதைத்தான் பார்க்கிறேன். தமிழுக்கு தமிழ் மொழியிலேயோ எங்க அடுத்த தலைமுறை தமிழை கற்க வேண்டும் மன்றத்திலேயோ உண்மையான ஆர்வமாயிருந்தால் இது ஏற்க வேண்டும் என்று நான் சொல்லல. கட்டாயம் இன்றைக்கு ஆஸ்திரேலியா முழுக்க கண்ணால பார்க்கணும். அவங்க ஆஸ்திரேலியாவில் உங்க ஒருத்தருக்கும் தெரியாமலா இருக்கா? இயக்கத்தின் பள்ளிக்கூடம் தான் விக்டோரியா, மெல்போர்ன்ல விக்டோரியா தமிழ் சங்கம் தான் எடுத்து செய்யுது. இன்றைக்கு இருநூற்றி சொச்ச புள்ளிகளோடு இருந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி புள்ளிகள் இன்றைக்கு யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸுக்கு அந்தரமா பாஸ் பாஸ் பண்ணிக்கிறோம். எத்தனையோ ஒரு பிள்ளைகளும் விட்டுட்டு போய் தொடர்ந்து படிக்கிறார்.
ஆம்
விட்டுட்டு போன பிள்ளைகள் கூட தெரிந்து கொண்டு படிக்கிறான். Canada வில் கேட்கட்டும் எப்படின்னு சொல்லி
ஆம் ஆம்.
படிச்சு கொண்டு போயிடும்.
நீங்கள் இந்த படிமுறை த
எங்கும் எங்கும் கண்ணு கண்ணுக்கு முன்னாலே இதை பார்க்கிறார்.
நிச்சயம்
அது மாத்திரமில்லை, அப்படி என்றால் கூப்பிட்டு யாரண்டா என்ன அது என்ன முறை என்ன கூப்பிட்டு நான் அவர்களுக்கு விளங்கப்படுத்திய பின்பு சரியில்லை என்றால் விட்டுட்டு போகலாம். கேட்கவே தயாரில்லை என்று காதை பொத்தி கொண்டிருந்தால் என்ன செய்யறது?
நிச்சயம் அது முடியாமாம். அது முதல்ல என்ன இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். எனது ஆவல் இந்த நூலில் என்ன இருக்கின்றது என்ற ஒரு ஆவல்ல தான் நான் இந்த நூலை எடுத்தேன்.
பார்க்க வேண்டாம்.
எனக்கு அறிந்த போது இதுல என்ன இருக்கிறது, எந்த முறைப்படி அது அமைக்கப்பட்டிருக்கின்றது, உங்களுடைய பேச்சுக்கள், நிறைய அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள், பேராசிரியர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் கேட்ட போது இந்த நூலை பார்க்க வேண்டும் அது என்ற ஒரு ஆவலை எனக்குள் தூண்டியது. அதனால இந்த நூலை ஆஹ் ஒருவரிடம் வேண்டி, சிறு ஜீவன் சாரிடம் வேண்டி பார்த்த பொழுது உங்களுடைய அந்த அமைப்பு முறை, அந்த நூலை உருவாக்கிய படிமுறைகளாக உருவாக்கிய அமைப்பு முறையில் எனக்கு ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது. அதை பார்த்து கொண்டு போகும் பொழுது அதுல நீங்கள் மாணவர்கள் எதிர்கொண்ட இடர்பாடுகளை முதல்ல நீங்க சொன்னது போல அந்த அதை இடர்பாடுகளை எடுத்து அதை தொகுத்திருக்கிறீர்கள். அதை நல்ல முறையில நீங்கள் அதை ஆய்வு மாதிரி ஒன்றை செய்து அதை செய்திருக்கிறீர்கள். இப்ப இந்த அதை மாணவர்களுக்கு எப்படி கற்பிக்கப்பட வேண்டும், அதுல கற்றல் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதையும் அழகாக இதில் எழுதி குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இப்ப இந்த மொழி என்றால் என்ன, மொழி என்றால் இப்படி இருக்கும். அந்த நீங்க முதல் சொன்னது போல ஒவ்வொரு மொழியும் கூட்டு மொழி, தனி மொழி என்று சொல்லி இருக்கீங்க. அந்த மொழிகள் என்றால் என்ன என்று சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்த இலக்கணத்துக்கும் மொழிக்கும் மொழி குறிப்போடு அதை அழகாக சொல்லி கொண்டு வர விதங்கள் எனக்கு மிக என்னை என்னை கவர்ந்தன என்று சொல்லலாம். நான் அதை பார்த்த முறை அதை என்னை கவர்ந்தது. வடிப்படை அந்த படிமுறை படிமுறையாக சில கேள்விகள் கேட்கப்படுவார்கள். சில கேள்விகளுக்கு விடையை முதலே சொல்லிட்டு அதுக்கான இந்த அடுத்தடுத்த முறைகளுக்கு இந்த நூல் அமைப்பு முறையை கொண்டு போகிற விதம் அழகாக இருந்தது. இதில் உண்மையில நீங்க சொன்னது போல ஒரு எழுத்து படிக்க முதல் ஒரு மொழியின் சொற்கள் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். மொழியை பற்றி தெரிஞ்சிருந்தால் அந்த எழுத்துக்களை படிக்கிறது, மொழியை படிக்கிறது இலகுவாக இருக்கும் என்றது இந்த நூல்ல நீங்கள் அழகாக அதை சொல்லி இருக்கிற விதங்கள் எனக்கு மனங்கொள்ளத்தக்கதாக இருந்தது. இவ்வாறு நீங்கள் இந்த நூல் ஒரு நூலாக இருக்கின்றது, இந்த பா இயல்கள் எல்லாம் ஒரு நூலாக இருக்கின்றது. இந்த நூலை இவர்கள் ஆரம்பத்தில் இருந்து ஒரு படிவர் படிப்பதாக இருந்தால் எவ்வளவு காலங்களுக்குள் நீங்கள் இந்த நூல் அவர்களுக்கு